ஆதீனம் மிரட்டல் வழக்கில் பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவரை மும்பை சென்று கைது செய்த காவல்துறை அதே வழக்கில் தொடர்புடைய திமுக ஒன்றிய செயலாளரை கைது செய்யாதது ஏன்? குற்றம் சாட்டப்பட்ட அனைவரையும் கைது செய்ய வேண்டும் அல்லது விடுவிக்க வேண்டும். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்து முன்னணி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் மனு. மயிலாடுதுறை.
ஆனால் எங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, இது முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியினுடைய அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாக தான் நாங்கள் இதை பார்க்குறோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஏ ஏழு பேர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க. ஏ செவனாக இவர் இருக்கார், மாவட்ட தலைவர், பிஜேபியோட மாவட்ட தலைவர் இருக்கார். பாக்கி மூணு பேர் தேடப்படும் குற்றவாளியாக மூணு பேர் இருக்காங்க. இந்த மூணு பேரும் வந்துட்டு நம்ம திமுகவினுடைய ஒன்றிய செயலராக ஒருத்தர் இருக்கார், விஜயகுமார் என்பவர் இருக்கார். அப்புறம் ஜெயச்சந்திரன் ஒரு வழக்கறிஞர் இருக்கார். இன்னொருத்தர் செந்தில், திரு திருவையாறு செந்தில் அப்படிங்கிற ஒரு உதவியாளர் இருக்கார். இவங்க எல்லாருமே வந்துட்டு இப்போது அதுதான் நாங்கள் உள்ள கலெக்டர் சாருடைய ரெப்ரசன்டேட்டிவாக அவங்களுடைய அதிகாரிகள் இருந்தாங்க, பார்த்து மனு கொடுத்தோம். அதை நம்மளுடைய காவல் தமிழக காவல்துறை வந்து எவ்வளோ தலை சிறந்த காவல்துறைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படிங்கிற ஒரு செயல்பாடு உள்ள காவல்துறை இவரை போய் பாம்பேயில் போய் அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மூணு குற்றவாளிகள் வந்து இங்கேயே தான் இருக்காங்க, இந்த ஊர்லேயே தான் இருக்காங்க. அதில் ஒரு திமுகவுடைய பொறுப்பாளர் வந்துட்டு நம்ம ஊர்லேயே இருக்கார், ஊர்லேயே இருக்கார். எல்லா நிகழ்ச்சிக்கும் போய் கலந்துக்கிறாரு. எல்லா அன்றைக்கி நான் ஒரு ஒரு கோயில் கோயில் ஃபங்க்ஷனில் போய் கலந்துக்கிறாரு. காவல்துறை வந்துட்டு அந்த மூணு பேர் பேரில் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இப்போ முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா இது வந்து அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை. தேர்தல் சமயத்தில் எங்கள் கட்சியினுடைய பரிவார அமைப்பான பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் அண்ணாமலை அவர்கள் பாத யாத்திரை வந்தார். பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சியாக இந்த மாவட்டத்துக்கு அமைஞ்சது. ஆனால் இந்த மா நம்முடைய கட்சியை வந்து ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையாக தான் இவங்க வந்து அரசியல் உள்நோக்கம், முழுக்க முழுக்க அரசியல் உள்நோக்கத்தில் தான் இந்த வழக்கை அவங்க திறந்துருக்கு.